கொசுக்களையும் டெங்குவையும் ஒழிக்கும் சூப்பர் ஹீரோ தட்டான் பூச்சிகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. சுற்றுச்சூழல் அமைப்பில் தட்டாம்பூச்சிகள் குறிப்பிடத்தக்க பங்கு வகிக்கிறது. அவை வந்து பார்த்திங்கன்னா பல வழிகளில் வந்து சுற்றுச்சூழல் அமைப்புகளின் ஆரோக்கியம் மற்றது சமநிலைக்கு வந்து பங்களிக்கிறதுனே சொல்லலாம். அது குறித்து நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது தட்டாம்பூச்சிகள் பொதுவாக கொசுக்கள், ஈக்கள் மற்றது சிறிய பூச்சிகளை வேட்டையாடுகிறதா. இவற்றை வந்து அதிக அளவில் உட்கொள்வதன் மூலம்தான் கொசுக்களால் பரவும் மலேரியா மற்றது டெங்கு போன்ற நோய்களின் வந்து பரவலை குறைக்கவும் பூச்சிகளின் எண்ணிக்கையை வந்து கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. இதனால் தான் மனித இனத்திற்கு மிகுந்த நன்மை தருகிறது. பயிர்களை அழிக்கும் சிறிய பூச்சிகளும் தட்டான்களால் உண்ணப்படுவதால் தான் பயிர்களும் பாதுகாக்கப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா தட்டாம்பூச்சிகள் அவற்றின் சூழலில் ஏற்படும் மாற்றங்களை வந்து எளிதில் கண்டறியும் உணர்திறன் கொண்டவை. குறிப்பாக தண்ணீர் தரம் மற்றது தாங்கள் வாழும் இருப்பிடத்திற்கு ஏற்றதான் சூழ்நிலையை கண்டறிவதில் வல்லமை பெற்றதா. தட்டாம்பூச்சிகள் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்தால் அந்த பகுதி ஆரோக்கியமானதாகவும் சுத்தமான சுற்றுச்சூழல் அமைப்பும் வந்து இருக்கிறது என்று பொருளாம். தட்டான் பூச்சிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வரவு குறைவாக இருந்தால் அந்த பகுதியின் சுற்றுச்சூழல் அமைப்பில் மாசுபாடு இருக்கிறது அல்லது அந்த இடம் வாழ்வதற்கு ஏற்றது அல்ல என்பதை வந்து உணர்த்துகிறதா. அதாவது தட்டாம்பூச்சிகளின் உணவு சங்கிலியின் முக்கிய பகுதியாக விளங்குகிறது என்னென்னு சொன்னால் அவை வந்து பறவைகள், மீன்கள், தவளைகள் மற்றது பிற வேட்டையாடக்கூடிய உயிரினங்களுக்கு இரையாக இருக்கிறதாம். இது அந்த விலங்குகளின் அல்லது ஜீவராசிகளின் பல்லுயிர்களை வந்து தக்க வைக்க உதவுகிறதா. மற்றது மகரந்த சேர்க்கையில் தேனீக்கள் அல்லது பட்டாம்பூச்சிகளை போலவே தட்டாம்பூச்சிகள் மிகவும் முக்கியத்துவம் வந்து பெறவில்லை என்றாலும் அவை சில தாவரங்களின் மகரந்த சேர்க்கைக்கு வந்து பங்களிக்கிறது. குறிப்பாக நீர்நிலைகளுக்கு அருகில் அவை அதிக நேரத்தை செலவிடுகிறது. அவற்றின் வாழ்க்கை சுழற்சியின் ஒரு பகுதியாக தான் தட்டாம்பூச்சிகள் வந்து தண்ணீரில் முட்டையிடுகிறதாம். அது மட்டும் இல்லாமல் தட்டான்களின் வந்து லார்வாக்கள் பல மாதங்கள் முதல் ஆண்டுகள் வரை நீரில் வாழும் நீர்வாழ் சுற்றுச்சூழல் அமைப்புகளை வந்து பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறதா. சிறிய மீன்கள் வந்து மற்றது வந்து டாட்போல்கள் மற்றது பிற பூச்சி லார்வாக்கள் போன்ற பிற நீர்வாழ் உயிரினங்களின் மக்கள் தொகை வந்து கட்டுப்படுத்த வந்து அவை உதவுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோஜனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.